அனைவருக்கும் வணக்கம். முதல்ல எனது இந்த காணொலிகளை பார்த்து உங்கள் ஆதரவை தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் நன்றி. நாங்கள் கடந்த காணொலியில் எதை பற்றி பார்த்தோம்னு சொன்னால், வீடு நடு இரவில் வீடு புகுந்து அந்த இந்திய இராணுவம் செய்த அநியாயங்கள் அட்டூழியங்களை பற்றி பார்த்தோம். நாங்கள் இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், இந்திய ஆர்மியால் சுடப்பட்டு வெட்டப்பட்ட அந்த சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம். நான் நினைக்கிறேன் அது ஒரு பத்து பதினோரு மணி அந்த டைம் இருக்கும், அந்த நேரம் இந்த சம்பவம் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எங்களை ஊர் ஒரு கடற்கரை கிராமம். அப்போ எல்லாரும் கடற்கரைக்கு தான் இந்த பெரும்பாலானாக்கள் கடத்தொழில் செய்வினம். காலமே என்று சொன்னால் அந்த டைமெல்லாம் கடற்கரையெல்லாம் நிற்பினோம். அப்போ அந்த தொழிலை முடிச்சு கொண்டு இப்போ காலமாக இரவு கடலுக்கு போகிறாக்கள் தொழிலை முடிச்சு கொண்டு பெரும்பாலான கடத்தொழில் செய்கிறாக்கள் அந்த நேரத்தில் கல் குடிப்பினோம். அந்த கல் அவன் குடிப்பான மதுன்னு சொன்னால் கல் தான். அப்போ அந்த கல் குடிப்பினோம். அப்போ எங்களை வீட்டுக்கு கொஞ்சம் ஒரு இருநூறு மீட்டருக்கு இஞ்சால வந்து கல் கொண்டு வந்து விற்பினோம். அதெல்லாம் வந்து அந்த தொழிலை முடிச்சுட்டு வரார்கள் வந்து கல்லை குடிச்சிட்டு தங்களை விட்ட போயினோம். இது வழமையாக நடக்கிற ஒரு சம்பவம் தான். அதை தொழில் முடிச்சுட்டு வந்து கல் குடிக்கிறது, வீட்டை போகிறது, இது வழமையாக நடந்து கொண்டிருக்கும். அன்னைக்கும் இது மாதிரி தான் ஒரு சம்பவம். அன்னைக்கு எங்களை வீட்டில் இப்போ எங்கள் அம்மா இல்லை, அண்ணா அப்பா யாருமே இல்லை, எல்லாம் கடற்கரைக்கு போயிட்டோம். அங்கே நின்றது நான், அக்கா, தங்கச்சி அக்கெல்லாம் எங்களை வீட்டை நிற்கிறோம். அப்போ வழமையாக அந்த இடத்துல வந்து கல் விற்கணும். ஆட்கள் வந்து வழமையாக வந்து கல்லை பண்ணி கொண்டு அதில் குடிச்சிட்டு போயிடும். அது வந்து ஒரு ஒரு வந்து அந்த தவறான இல்லை, அதில் வந்து கல்லை விற்றுட்டு அவை கொண்டு போயிடணும். ஒரு கொஞ்சம் நேரம் அதில் கல் விற்கணும். அப்போ அதில் இருந்து கல் குடிக்கிறார்கள், இல்லை கல்லை பண்ணி கொண்டு வீட்டை போகிறார்கள். இது நடந்து கொண்டே இருக்குது. இப்போ திடீரெண்டு சத்தங்கள் கேட்குது. உங்களுக்கு நாங்கள் இப்போ தான் நாங்கள் டேங்கின்னு சொல்கிறோம், அப்போ சொல்கிறது செயின் பிளாக். அப்போ செயின் பிளாக் சத்தம் கேட்குது. அதுவும் பார்க்க செயின் பிளாக்கெல்லாம் வருது. வந்து எங்களை வீட்டு கிணத்துக்கு மேலால் ஏறி கொண்டு போகுது செயின் பிளாக். நீங்கள் நீங்கள் எனக்கெல்லாம் கடற்கரை என்னடா கிணத்து எல்லாம் ஏறி கொண்டு போகுதான்னு சொன்னால், க கடற்கரை அண்டிய கிராமங்களில் சின்ன சின்ன கிணறுகள்லாம் இருக்கும். வேண்டாம் தண்ணி அந்த நீர் மட்டம் மேலே தான் இருக்கும். இப்பயும் அப்படித்தான். அந்த செயின் பிளாக் வந்து எங்களை வீட்டு கிணத்து எல்லாம் ஏறி வேலியெல்லாம் பிச்சு கொண்டு வந்து எங்களை கிணத்து எல்லாம் ஏறி போகுது. ஆமிக்காரன் நடையில் போகிறான். இது ஒரு ஆட்களோடு எங்களை வீட்டுக்குள்ளே, நான் வீட்டுக்குள்ளே இருக்கிற வீட்டை பிடி போட்டு எங்களை வீட்டுக்கெல்லாம் வரையில் அப்படியே போய் அந்த கல் விற்கிற இடத்துக்கு அவன் அப்படியே போயிட்டான். போய் அதில் ஒரு வெடிச்சத்தம் கேட்குது. வெடிச்சத்தம் கேட்டால் எல்லாம் ஐயோ அம்மாண்டு குள்ளறி அடித்து கொண்டு அப்படியே திக்கு திக்காக எல்லாம் ஓடிட்டினோம். அந்த ஓடக்கூடிய ஆட்கள்லாம் ஓடிட்டோம். கொஞ்சம் பேர் அதில் நின்றுட்டினோம். இப்போ வெடிச்சத்தம் கேட்டு ஒரு கொஞ்ச நேரத்தால் அப்போ ஆமியும் போயிட்டான். அப்போ அதுக்கு பிறகு தான் அங்கே நடந்த சம்பவம் என்னென்னு தெரியும். அதில் போயிட்டு அந்த கல் பிடிச்சி கொண்டு இருந்த ஆட்களை பிடிச்சி எல்டிடின்னு சொல்லி பிடிச்சிருக்கிறான். பிடிச்சி அடித்து தண்ணி இருக்கிறான். அப்போ அதில் ஒரு ஆளை பிடிக்க அந்த ஆள் பறித்து கொண்டு ஓடிட்டு பறித்து கொண்டு ஓடி ஓடத்தான் அந்த ஆளை சுட்டிருக்கிறான். அந்த ஆளை சுட அந்த ஆள் அப்படியே அது பிடிபடையில் ஓடிட்டு பிறகு தான் பிறகு தான் நாங்கள் இப்போ நாங்கள் அறிஞ்சு கொண்டோம் அந்த ஆளுக்கு கையில் காயம். அப்படியே போய் அங்கெல்லாம் அவங்களுக்கு சொல்ல ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க அந்த சைட்டில் அப்படியே ரோட்டெல்லாம் இல்லைன்னு சொல்லி அவரை வந்து போட்டில் கடலால் எங்கேயோ மருந்து கொண்டு வந்ததுன்னு சொல்லி அறிஞ்சேன் நான். அப்போ இவரை சுட இவர் ஓடிட்டாண்டேக்குள்ள ஓடி முடிய அந்த ஆமிக்கா என்ன செய்திருக்கிறான்னு சொன்னால், அதில் நின்ற அவங்கள அப்பாவை வந்து கத்தியால் வெட்டியிருக்கிறான், வாளால் வாளால் வெட்டி அவருக்கு பின்பக்கமெல்லாம் காயம் வெட்டி மற்ற ஆட்களுக்கு அடித்து பெரிய இது செய்து தான் போயிருக்கிறான். இப்போ இந்த அவரையும் அப்படித்தான் இப்போ இந்த அவரையும் ஆஸ்பத்திரிக்கு எப்படி கொண்டு வந்தாங்களோ தெரியாது. இதால் அந்த காட்டு அப்போ அந்த கையில் சூடு பண்ணவர் அவர் ஓடி அவர் கடலால் போட்டில் போய் அவர் வந்து இப்போ இந்த அப்படியே மருந்து செய்ததுன்னு சொல்லி அறிஞ்சேன். அப்படியே போயிட்டு அந்த அவரையும் வெட்டிட்டு ம மற்ற ஆட்களுக்கு அடித்து அந்த அவர் ஓடிட்டான்ற ஆவேசத்தில் இதுக்கு அந்த சுடுபட்டவர் வந்து அவர் இயக்கம் இல்லை, அவர் எந்த ஒரு இயக்கமும் இல்லை. அந்த இந்தியாவை பிடித்தால் என்ன செய்வான் என்ற பயத்தில் தான் அவர் ஓடி இருக்கிறார். ஏன்டா அவன் செய்கிற அநியாயமெல்லாம் அவனுக்கு தெரியும் தான், அவன் வந்து என்னென்ன அநியாயங்கள் செய்து கொண்டிருக்கிறான்ட்டு அந்த பயத்தில் தான் அவர் ஓடினது. அவர் இயக்கம் இல்லை, அல்லது வேறு இயக்கம் இல்லை, ஒன்றுமே இல்லை, டிடியும் இல்லை, வேறு இயக்கம் இல்லை. அவர் பயத்தில் ஓடினது. இவன் சுட்டது அவர் அவற்றை அதிர்ஷ்டம் அல்ல, அவற்றை கட்டித்தனம். அவர் கையில் காயத்தோடு ஓடி தப்பிட்டார். அன்றைக்கு பிடிச்சிருந்தால் அந்த கோபத்தை கட்டாயம் சுட்டிருப்பான், அதை சுட்டு போட்டு போயிருப்பான். அவர் இப்பயும் உயிரோடு இருப்பார்னு நினைக்கிறேன் நான். அவர் ஓடி தப்பிட்டார். அந்த ஆத்திரத்தில் அவங்கள அப்பாவை வெட்டி பேருந்த ஒரு ஆள் ஓடிட்டால் அந்த ஆத்திரத்தை யாரில் காட்டுறது? அது இராணுவன்றது. இப்படி ஒரு சம்பவம் நடந்தால் தன் ஆத்திரத்தை எப்படி வெளிப்படுத்துவான்? சுற்றி இருக்கிறாக்கெல்லாம் வெளிப்படுத்துவான். அந்த ஆத்திரத்தில் அவங்கள அப்பாவையும் வெட்டி அவரும் அவருக்கும் அந்த நேரத்தில் ஒன்றும் நடக்கலை. காயங்கள்லாம் வெட்டிட்டு அவன் தண்டை பாட்டில் அவன் போயிட்டான். அப்போ நாங்களெல்லாம் பயம், எங்களுக்கெல்லாம் பயம் இல்லை. நாங்கள் வீட்டை ஒருத்தரும் இல்லை, பெரியாக்கள் இல்லை, அம்மா இல்லை, அப்பா இல்லை. திரும்ப அம்மா அப்பா எல்லாம் அப்படி பிரச்சனை ஓடி வந்து எங்களை கூட்டிக் கொண்டு திரும்பவும் நாங்கள் அங்கே போகிறோம். எங்கே மூன்று தென்னம்பிள்ளை நான் சொன்னேன், கடற்கரையில் போயிட்டு மூன்று தென்னம்பிள்ளை கடற்கரையில் போய் இருந்துட்டு அப்புறம் அங்கே ஒரு ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்கு இருக்கிறது, திரும்பி எங்களை விட்ட வாரது. இது வந்து டெய்லியாக நடக்கிற சம்பவம், மாறி மாறி நடந்து கொண்டே இருக்கும்.
இந்த சம்பவத்துக்கு நாங்கள் திரும்ப போய் ஒரு கிழமையோ ரெண்டு கிழமையோ அங்கே இருந்துட்டு திரும்ப எங்களை விட்டு வந்திருக்கிறோம். இப்படி தான் இந்தியன் ஆர்மின்ற காலத்தில் என்ன சொல்கிறது, இந்த இடப்பெயர்வுகள் இந்த பிரச்சனைகள் எப்பயுமே நாளாந்தான் நடக்கிறது. ஏனெண்டா இந்தியன் ஆர்மிக்கு போய் நிரந்தரமாக ஒரு இடத்துல போய் இருக்க இயலாது. ஏன்டா எல்லா இடமும் வருவான், அவன் வராத இடமே இல்லை. அப்போ அதால் அங்கே போகிறதும் இங்கே போகிறதும் இப்படி மாறி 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 தான் எங்களை வாழ்க்கை, எங்களை தமிழற்ற வாழ்க்கை அந்த காலப்பகுதியில் அப்படி தான் நடந்து கொண்டிருந்தது. அதான் சொல்கிறேன், அந்த காலம்ன்றது நாங்கள் சின்ன வயசில் ஒரு அனுபவித்த ஒரு வல் நிறைஞ்ச வாழ்க்கை. அப்போ இருந்தே பள்ளிக்கூடங்கள்ன்றது ஒழுங்காக போக இயலாது ஒரு பிரச்சனை. அந்தளவுக்கு அநியாயங்களை வந்து இந்திய அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு செய்தது, அமைதிப்படை என்ற பேரில் செய்து செய்தது. ஆனால் இப்போ பல பேர் அதை பற்றி பேசுகிறதும் இல்லை, அதை பற்றி கதைக்கிறதும் இல்லை. சரி நண்பர்களே, இத்தோடு இந்த காணொலியை முடிச்சுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.